தோழமைகளுக்கு வணக்கம். என்னுடைய பேர் லோகநாயகி. நான் திருவாரூர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கேன். இந்த காணொலி எதுக்குன்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லப்படுற ஏழை மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட அருமையான ஒரு திட்டத்தை பத்தி விளக்குறதுக்கான ஒரு காணொலி. சரி, பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படிங்கிற திட்டம் பார்த்தீங்கன்னா மார்ச் 2020ஆம் ஆண்டு அறிவிக்கப்படுது. இந்த திட்டம் நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழே இயக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமா, அதாவது பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா சுமார் 80 கோடி குடும்பங்கள் வந்து பயனடையும் வகையில இந்த திட்டத்தை கொடுத்திருக்காங்க. இதோட இலக்கு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய 75% மக்களும் நகரப்புறங்கள்ல இருக்கக்கூடிய 50% மக்களும் உணவு தானியங்களை மானிய விலையில வாங்குறதுக்கு உரிமை உள்ளவர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தின் மூலமா அதிகமான மானிய விலையில உணவு தானியங்கள் மக்களுக்கு வழங்கப்படுது. இந்த உணவு தானியங்களை வழங்குறது பார்த்தீங்கன்னா 2 ரேஷன் கார்டுகளை உள்ளடக்குது. AAY Antyodaya அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லப்படுற ரேஷன் அட்டைக்கும், முன்னுரிமை குடும்பம் PHH அப்படின்னு சொல்லப்படுற ரேஷன் அட்டைக்கும் இந்த உணவு தானியங்கள் மானிய விலையில வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் விதமா, முன்னுரிமை கொடுக்கும் விதமா பெண்களை குடும்ப தலைவிகளா வச்சு 18 வயதிற்கும் அதற்கு மேலேயும் உள்ள பெண்களை குடும்ப தலைவிகளா வச்சு இந்த கார்டின் அடிப்படையில அவங்களுக்கு இந்த உணவு தானியங்களை வழங்கிட்டு இருக்காங்க. சரி, எதன் அடிப்படையில இந்த உணவு தானியங்கள் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அளவு எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட எண்ணிக்கையை வச்சு அந்த அளவுகளை பிரிச்சு அவங்களுக்கு வழங்குறாங்க. ஒரு நபருக்கு 5 கிலோ அப்படிங்கிற விதமா வழங்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுல உணவு தேவை, உணவு பற்றாக்குறை, இல்ல உணவு இல்லாத பசியில வாடக்கூடிய மக்கள் எங்கேயுமே இருந்துவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி இந்த உணவுக்காக மீண்டும் மீண்டும் நிறைய திட்டங்களை இந்த மத்திய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த வகையில் இது மிக மிக அருமையான ஒரு திட்டம். ஏழை குடும்பங்களுடைய, ஏழை மக்களினுடைய உணவு பசியை தீர்த்து வைப்பதற்காக ஒரு அடிப்படையிலிருந்து சிந்தித்து பல திட்டங்களை வழங்குற கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அருமையான திட்டம், ஒரு சான்று. நன்றி.